வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண்ணால் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் மருதுவாஞ்சேரி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கும் மானந்தகுடி என்னும் அழகிய சுற்றுலி அமைந்திருக்கும் அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுரை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில். சமீபத்தில் அதாவது சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கும்பாபிஷேகம் நடந்திருக்க மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த கோயிலில் பல சிறப்புகள் இருக்கு. அதாவது இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மாரியம்மன் இருக்கு. அது தவிர நம்ம ஆஞ்சநேயர், அதாவது மங்கள ஆஞ்சநேயருங்க. அதை பற்றி இந்த தளத்தில் இந்த ஒன்றொன்னா இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேங்க.
இத்திருத்தலத்தின் மூலவர் ஏகாம்பரேஸ்வரர், இறைவி காமாட்சியம்மன். அதாவது இந்த ஏகாம்பரேஸ்வரர் மற்றும் காமாட்சியம்மன் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தில் எப்படி கண்டுகளிக்கிறோமோ அதே போலத்தாங்க இந்த ஊர்லேயும் நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள். மிக அழகாக பராமரிக்கப்படும் ஒரு கோயில், மிக அழகிய சன்னதிகள். அதே ஒரே சன்னதியிலேயே நீங்கள் வந்து இந்த ஒரு இடத்துல நின்று கொண்டே நீங்கள் காமாட்சி மற்றும் இந்த தலத்தின் மூலவர் இருவரையும் ஒரு சேர தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. மிக சிறிய சன்னதியாக இருக்கிறது, பட் நன்றாக பராமரிக்கப்படுகிறதுங்க. இவ்வாலயத்தின் கோஷ்டத்தில் மற்ற பல சிவாலயங்களில் இருப்பதைப் போலவே தட்சிணாமூர்த்தி, நர்த்தன விநாயகர், பாலசுப்பிரமணியர், வள்ளி தேவாலயன் கூடிய சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், மகாலட்சுமி, கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி, துர்க்கை ஆகியவர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கு நாங்கள் விசேஷமாக தரிசித்தது என்னவென்றால், இக்கோஷ்டத்தின் ஒரு பாகத்தில் நமது மங்கள ஆஞ்சநேயர் அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கு அருகிலேயே பார்த்தால் மாரியம்மனின் திருவுருவம் ஒன்றும் அழகிய மூர்த்தமும் இருக்கிறதுங்க. இது ரெண்டும் மற்ற எந்த ஒரு சிவன் கோயிலையுமே நீங்கள் பார்க்க முடியாது. இச்சிவாலயத்தில் ஏனைய பல சிவாலயங்களைப் போலவே ஒவ்வொரு மாதமும் பிரதோஷங்கள் மற்றும் மாத சிவராத்திரி போன்றவை ஓரளவு சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு கோடையிலும் இங்குள்ள மாரியம்மனுக்கு அவ்வூர் மக்கள் பால்குடம் எடுத்து அபிஷேகம் செய்து அம்மனை குளிர்வித்து நலம் பெறுகிறார்கள் என்பது கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் வரும் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியானது மிகச் சிறப்பாக விமரிசையாக கொண்டாடப்படுகிறதுங்க.
அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று காலை ஆறு மணி முதலே ருத்ரம், சமகம் போன்ற பல பாராயணங்கள், ஆஞ்சநேயரின் லட்சார்ச்சனை முதலியவை நடைபெறத் தொடங்குகிறது. அங்குள்ள வசந்த மண்டபத்திலே ஆஞ்சநேயரை எழுந்தருளச் செய்து இவை அனைத்தையும் அந்த ஊர் மட்டுமல்லாமல் அருகிலேயே இருக்கும் சிதிலபுரி, அதாவது திலதர்ப்பணபுரி என்னும் ஊரில் இருக்கும் பாடசாலையிலிருந்து கூட வேத விற்பனர்கள் பலரும் கொண்டு வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனுமன் இங்கு வந்து சிவனை பூஜித்ததால் இந்த ஊரானது அனுமன் வந்த குடி, அதாவது அனுமந்த குடி என்றும் வழங்கப்படுகிறது. வருடமும் அவ்வாறான ஆஞ்சநேயர் ஜெயந்தி வசந்த மண்டபத்தில் மிக அழகாக கொண்டாடப்பட்டதுங்க. அது மட்டுமல்லாமல் இங்கு நவக்கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்கிறார்கள். அதாவது வேறு எந்த ஒரு சிவத்தலங்களிலும் காண முடியாத ஒன்றை இங்கு நாம் காணலாம். ஆம், நவக்கிரகங்கள் அனைத்துமே தனது குடும்ப சகிதமாக இங்கு இருப்பதுதான் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. எனவே நவக்கிரக தோஷங்கள் நமக்கு எந்த ஒரு தடையை விதித்தாலுமே அனைத்து தடைகளையும் பொடியாக்கும் இந்த கோயிலுக்கு வந்து தாங்கள் பரிகாரம் செய்து கொண்டால் போதும் என்கிறார்கள் ஆயிரம் பிறை கண்ட அபூர்வ மனிதர்கள். அது மட்டுமல்லாமல் திருமண தடை மற்றும் புத்திரபாக்கிய தடை இவை இரண்டிற்கும் இங்குள்ள மங்கள ஆஞ்சநேயருக்கு நாம் பரிகாரம் செய்வித்தால் போதும், அந்த தடைகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்குகிறார் இந்த மங்கள ஆஞ்சநேயர். ஆம், இங்கு மட்டை தேங்காய் இரண்டை கொண்டு வந்து நன்றாக பூஜை செய்துவிட்டு மூன்று முறை இக்கோயிலை வலம் வந்து ஆஞ்சநேயரிடம் வழிபட்டு வீட்டில் கொண்டு போய் வைத்துக் கொள்ள வேண்டும். இது முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் அவர்களுக்கு புத்திர பேரோ அல்லது எதற்காக வேண்டினார்களோ, அதாவது திருமணத்தடை போன்றவை விலகுகிறது என்பது ஒரு மிகச் சிறப்பான ஒன்றாக இந்த கோயிலிலே கருதப்படுகிறது. இறைவன் இறைவி சன்னதியின் மேற்கூரையில் மிக அழகிய இறைவன் இறைவியின் படங்கள் கைவண்ணமாக தீட்டப்பட்டிருக்கிறது. இதோ இந்த ஆண்டின் அனும ஜெயந்தி விழா தங்கள் பார்வைக்கு.
ஜெய மங்களாஞ்சநேய சுவாமிக்கு ஜெய மங்கள ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய மங்கள ஆஞ்சநேய சுவாமிக்கு.
இதோ ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று சேவிக்கப்பட்ட அந்த ஹோமத்தின் ஜுவாலையை பாருங்கள். ஒரு ஆஞ்சநேயரையே நாம் நேரில் தரிசனம் செய்வது போல் இருக்கிறது அல்லவா?
அழகிய திருத்தலத்தை சந்திச்சுட்டு நாங்கள் வெளில வராங்க. வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிக அழகாக பராமரிக்கணும் திருக்குளம் ஒன்று இருக்குங்க. அதுலேயே வந்து இந்த படித்துறை விநாயகர் மிக அழகாக காட்சியளிக்கிறது. அங்கே அந்த படித்துறை விநாயகர் கட்டையிலேருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். மிக அழகிய திருக்கோயில் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது மிக அழகிய திருக்கோயில். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறதாங்க. இது போன்ற புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தந்தாலே போதுங்க. புதிய கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வாறு புராதனமான கோயிலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தந்தாலே போதும். தரும்போது அந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இந்த காணொலியை கண்டுபிறாவது இது போன்ற புராதனமான கோயிலுக்கு நீங்கள் தருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அழகாகவே இருக்குங்க. ஏன்னா அப்படி செஞ்சால் தான் அந்த மாதிரி ஒரு ஆதரவு இருந்தால் இந்த கோயிலில் பணியாற்றும் ஊழியர்களின் வீட்டில் ஒரு வேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.